கொல பசியா இருக்கே. அப்பா வாங்கிட்டு வந்த பரோட்டா வேற தூங்க விட மாட்டேங்குது. பேசாம போய் சாப்பிட்டுடலாமா? இந்த அம்மா வேற பக்கத்துல. என்ன பண்றது? இது வேலைக்காகாது, நம்ம நைஸா போயிடலாம்.
அம்மா.
அப்பாடா, நல்லா தூங்குறாங்க.
ஏய் தீனி மாடு, இப்ப தானடி ஏழரை மணிக்கு நாலு புரோட்டா தின்ன, அதுக்குள்ள எப்படி எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்க மறுபடியும்?
அம்மா, காலையில சேர்வா கெட்டு போயிடும்ல, அதான் இப்பவே சாப்பிடுற.
ஏய், கெட்டு போனா போயிட்டு போதே, எட்டு மணிக்கு மேல சாப்பிடாதுன்னு எத்தனை தடவை சொல்றது உனக்கு நானு? எல்லாம் உங்க அப்பனை சொல்லணும். நேரங்கட நேரத்துல கண்ட கருமத்தையும் வாங்கிட்டு வந்து குடுக்குறாரு பாரு.
அம்மா, என்னைக்கு அதானம்மா நான் இப்படி சாப்பிடுறேன், விட.
இந்த பாரு, நீ இப்படியே திங்கிறனாலதான் இந்த ஊரே உன்னைய தீனி பண்டாரம் சோத்து மூட்டைன்னு கூப்பிடுது, தெரியுதா உனக்கு? உன்கிட்ட தாண்டி சொல்லிட்டு இருக்கேன், கொஞ்சமாவது காதுல வாங்குறாளான்னு பாரேன். இப்படி நேரங்கட்ட நேரத்துல திங்கிறியே, உனக்கு எப்படி ஜீரணமாகுது?
அம்மா, மார்க் my words, இன்னும் கொஞ்சம் வருஷத்துல இந்த ஊரே என்ன மாதிரி கண்ட நேரத்துக்கு தின்ற சோத்து மூட்டையா தான் மாறப்போகுது. அதையும் நீ பார்க்க தான் போற.
பொடி சோத்து முட்டை.
ஐயோ!
ஏய், உன்னை சீக்கிரம் தானே வர சொன்னேன், எதுக்கு இவ்வளவு லேட்டா வர?
ஏய், முதல்ல எதுக்கு அர்ஜென்ட்டா அஞ்சு மணிக்கு வர சொன்ன சொல்லு.
சரி வா, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், டைம் ஆகுது, கிளம்பு கிளம்பு.
எங்கடி கிளம்பணும்?
ஸ்டார்ட் பண்ணுடா, கூட்டம் கூடிடுவாங்க அப்புறம்.
எதுக்கு?
எதுக்கா? இங்க பாரு, கியூ ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நீ தான் எனக்கு கியூல நின்னு வாங்கி தரணும் சொல்லிட்டேன்.
ஒருவேளை கோயிலுக்கு கூட்டின்னு போறாளோ? எந்த கோயிலு?
கோவிலா?
ஆ,
பிரியாணி சாப்பிட போறோம்டா. காலங்காத்தால யாராவது கோயிலுக்கு போவாங்களா?
காலங்காத்தால யாராவது பிரியாணி சாப்பிடுவாங்களா?
சாப்பிடுவாங்க, நீ வந்து பாரு, அப்பதான் உனக்கு தெரியும். நீ இது வரைக்கும் அங்க போனது இல்லையா?
இல்ல மைமா.
என்னடா நீ அந்த ஸ்பாட்டை போய் மிஸ் பண்ணிருக்க. சூப்பரா இருக்கும்டா. உனக்கு பிடிச்ச ஆட்டுக்கால் பாயா கூட இருக்கும்.
ஓ!
இடியாப்பம், சிக்கன் ரோஸ்ட், மட்டன் ரோஸ்ட்னு எல்லா நான்வெஜ் ஐட்டமும் அங்க இருக்கும்.
நம்பர் ஒன் சோத்து முட்டையா இருக்கும் போல இது.
ஆனா அங்க சீ ஃபுட் இருக்காதுடா. அதனால நம்ம அங்க சாப்பிட்டு முடிச்சிட்டு நேரா நம்ம பட்டினப்பாக்கம் போறோம். பட்டினப்பாக்கம்ல ஃப்ரெஷ்ஷா மீன், நண்டு, எறான்னு எடுத்துட்டு வந்து சமைச்சு வைப்பாங்க. நம்ம காலையில அப்படியே அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துடலாம், சரியா? கிளம்பு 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 கிளம்புடா,
ம். இதெல்லாம் கல்யாணம் பண்ணி நான் எப்படி குடும்பம் நடத்த போறேனோ கடவுளே!
சீக்கிரம்.